போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் கேட்ட அந்த தனி வட்டி கணக்கை எப்படி Solve பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தனி வட்டியில் A என்பவர் பதினாறாயிரத்தை பன்னிரெண்டு சதவீதம் வட்டிக்கு கடன் வாங்குகிறார். B வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தை பதினெட்டு சதவீதம் வட்டிக்கு கடன் வாங்குகிறார். எத்தனை ஆண்டுகளில் இவர்களின் கடன் தொகை, கடன் தொகை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசல் ப்ளஸ் வட்டி சேர்ந்தது தான் கடன் தொகை. சரியா? அப்போது இது சமமாக இருக்கும்னு கேட்டிருக்காங்கல்ல. அப்போ கடன் தொகைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அசலோட வட்டியை கூட்டணும். அப்படி கூட்டும்போது ரெண்டு தொகையும் ஒன்று போல் சமமாக வரணும். அப்போ எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம பொதுவாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம தனி வட்டிக்கு கண்டுபிடிக்கும் போது வட்டி கண்டுபிடிக்கும் போது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் போட்டிருப்போம். PNR by hundred. அப்போ இன்னொரு ஒரு வட்டி இன்னொரு அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் போட்டுக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஈக்குவல் போட்டுக்கிடலாம். ஏன்னா சமமாக வரும்னு சொல்லியிருக்காங்களா, அதனால் ஈக்குவல் போட்டுக்கிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதை Solve பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு வட்டி மட்டும்தான் கிடைக்கும். அப்போ கடன் தொகை மொத்தமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பதினாறாயிரத்தை இதோட கூட்ட வேண்டியிருக்கும். சரியா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா பதினாறாயிரம் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிடலாம். அப்போ இதில் ஒரு ப்ளஸ் ஒரு பன்னிரெண்டாயிரம் இது போட்டுக்கலாமா? சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அசல் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாயிரம் ப்ளஸ்ஸு சாரி பதினாறாயிரம் ப்ளஸ் ஒரு பதினாறாயிரம் இன்ட்டு ஆர் வந்து பன்னிரெண்டு பர்சன்டேஜ் என் அப்படியே வச்சுக்கலாம், பை ஹண்ட்ரட்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே பன்னிரெண்டாயிரம் ப்ளஸ்ஸு பன்னிரெண்டாயிரம் இன்ட்டு பதினெட்டு into N N by hundred. இப்போ இதை Solve பண்ணாலே ஆன்சர் கிடச்சிரும் நம்மளுக்கு. அப்போ என்ன பண்ணலாம், ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடிச்சுக்கலாம், இங்கே அடிச்சுக்கலாம். அப்போ இந்த பதினாறு பன்னிரெண்டு இந்த எண்ணெய் மூணையும் பெருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா பதினாறாயிரம் ப்ளஸ்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறையும் பன்னெண்டு பெருக்கணும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எண் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ இதில் ஒரு பன்னிரெண்டாயிரம் ப்ளஸ்ஸு இந்த பதினெட்டையும் பன்னெண்டையும் பெருக்கணும்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது அப்படிங்கிற எண் அப்படிங்கிறது கிடைக்கிது. என்ன ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இது ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா நமக்கு நாலாயிரம்னு கிடைக்கும். ஈக்குவல் டு இந்த எண்ணு ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பதுன்னு கிடைக்கும். அப்போ இரநூத்தி நாற்பது எண். அப்போ என்னோடய வேல்யூ வேணும் அப்படின்னா நம்ம அதை அடிச்சுக்கலாமா? அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ அடிச்சுக்கலாம். அப்போ நானூறு இருபத்தி நாலுன்னு இருக்குதா? அப்போ என்ன பண்ணலான்னா அஞ்சு ஐம்பது இன்ட்டு எட்டு நா நானூறுன்னு வரலாம். மூணு இன்ட்டு எட்டு இருபத்தி நாலு. அப்போ என்ன வரும்னா என்னோடய வேல்யூ வந்து ஐம்பது பை மூணுன்னு கிடைக்கும். அப்போ ஐம்பது பை மூணோட மூணோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா என்ன வரலாம்னா பதினாறு ரெண்டு பை மூணு அப்படிங்கிற உங்களுக்கு ஆன்சராக கிடச்சிருக்கும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.